தனும் மனதையா. ஐயோ தெய்வமே, அந்த 12ஆம் நாள் தண்ணியிலே பார்த்தால் நரகாசுரன் மகனாக விளங்கோ என் உயிர் நண்பன் பகதத்தன் மாண்டு விட்டான் மாமா. நண்பனே போன பிறகு நாட்டை ஆண்டு நான் என்ன மாமா பயனை கண்டேன்? வேண்டாம் மாமா, பாண்டவருக்குரிய பாகத்தை கொடுத்து விடலாம் என்று சொன்னேனே. அந்த பாவி சகுனி என்னை விட்டானா? மருமகனே துரியோதனா, உனக்கே வெற்றி கிடைக்கும், மீண்டும் சண்டைக்கு ஆள் அனுப்புடா என்று சொன்னானே. அவன் வார்த்தை கேட்டு நான் 13ஆம் நாள் சண்டைக்கு நான் ஆள் அனுப்பினேனே. நான் யாரை இழந்து தவிக்கிறேன் ஆண்டவா. அந்த 13ஆம் நாள் சண்டையிலே என் மக்கள் எல்லாம் மடலையா.
சூர்யா உக்காந்துருக்கான். ஒரு 5 மணி 6 மணிக்கு கிளம்பிடலாம். ஆ
அந்த 13ஆம் நாள் சண்டையிலே
வீட்டில் ஓடு ஓடுன்றாங்க. 5 மணி 6 மணிக்கு கிளம்பிடலாம்.
என் மக்கள் எல்லாம் மடலையா.
நண்பா இறங்கி உக்காந்துருக்கா?
ஐயோ தெய்வமே,
இறங்கி உக்காந்துருக்கா?
அந்த 13ஆம் நாள் சண்டையிலே பார்த்தா என்னுடைய பிள்ளைகள் 60 பிள்ளைகளோ, என் அண்ணன் கண்ணனோட 3 பிள்ளைகளோ மாண்டதே தெய்வமே.
டேய் அங்கே உக்காந்துக்கிறாடா இல்லையா?
ஆண்டவா, ஆண்டவா, ஐயா எனக்கு இப்பேற்பட்ட எண்ணம், ஏன் எனக்கு இப்பேற்பட்ட எண்ணம் வந்தது? என் மக்களை நான் பலி கொடுத்திருக்கிறேனே.
இந்நாளில் என் மக்களை நான் மாலடித்திருக்கிறேனே. இந்த ஆசை எனக்கு மட்டும் யாயா வந்தது? எதை மேல் ஆசைப்பட்டு
படுறா.
என் மக்களை நான் பலி கொடுத்திருக்கிறேனே. ஆண்டவா,
நீ என்ன நவுந்து போற?
எந்த மண்ணுக்கு ஆசை வைத்து
மண்ணில் படுத்துனுங்கிறான்.
என் பொன்னான மக்கள் எல்லாம்
என்னைக்கு?
ஏன்னா இப்படி தள்ளி தள்ளி விடுங்கிறா.
இந்த மண்ணுக்கு ஆசை வைத்து
ஒரு வாட்டி இதில் வந்து வந்தா போக முடியுது.
என் பொன்னான மக்கள் எல்லாம்
ஏப்பா அங்கே பக்கம் நவுந்து போடுறதா?
பாடி பாடி கொடுத்த இந்த பாரத பூமியிலே, பாடி பாடி கொடுத்த இந்த பாரத பூமியிலே, ஐயோ ஆண்டவா, இந்த பாழும் மண் மேலான் ஆசைப்பட்டதா என் மக்களை நான் பலி கொடுத்திருக்கிறேனே. மகனே வாடா என்றால் மீண்டும் வரப்போகிறார்களா? என் மக்களை நான் பலி கொடுத்திருக்கிறேனே. இந்த மண் மேல் ஆசைப்பட்டு என் மக்களை நான் பலி கொடுத்து விட்டேனே. அந்த அஸ்தினாபுர வீதியிலே பார்த்தா என் மக்கள் எல்லாம் எனக்கு எவ்வாறாக தெரிந்தார்கள் தெரியுமா? குழந்தை பிறந்து என் மகன் விளையாட சென்றிருக்கிறான் என்றார். எல்லோரும் ஆசையா போய் பார்ப்போமே. அந்த அஸ்தினாபுர வீதியில் என் மக்களை நான் எப்படியெல்லாம் பார்த்து ரசித்திருப்பேன். அந்த நாட்டும் அந்த போலே என் பொன்னான மக்கள் எல்லாம் அந்த நாட்டும் அந்த போலே என் பொன்னான மக்கள் எல்லாம் அள்ளி பாடி கொடுத்த என்ன பாரத பூமியிலே, நான் வாரி பாடி கொடுத்த இந்த பாரத பூமியிலே.
நவுத்திராதீங்க நாட்டா.
ஐயோ தெய்வமே, என் மக்கள் எல்லாம் விளையாடக்கூடியது நான் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பேனே. என்னாலே வாடா மகனே என்றால் வரப்போகிறார்களா? உலகமே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்ததே, இந்த பாவி துரியோதனன் சாவானா, பாண்டவருக்கு தீமனை செய்த துரியோதனன் சாவானா என்று எதிர்பார்த்தீர்களே. நான் செய்த பாவம் ஐயா, நான் செய்த பாவம்மா. அந்த பாவி சகுனி சொன்னானே, ஒரு பாவமும் அறியாமல் நான் மண் மீது மாண்டு விட்டேனே. பாண்டவருக்கு செய்த தீவினையை தினம் தினம் நான் நொந்து கொண்டிருக்கிறேனே. என் மகன் பிறந்திருக்கிறார், தன் அழகை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று பிறந்த உடனே அவனை கீழே விட்டார். ஈ கடிக்குமோ எறும்பு கடிக்குமோ என்று நான் எப்படியெல்லாம் தூக்கி வளர்த்திருப்பேன். ஆண்டவா, என் தோள் மீது தொட்டில் கட்டி என் தொடை மீது நடைபழகி என் தோள் மீது தொட்டில் கட்டி
அங்க பாரு, ஒத்த கால தூக்கி அப்ப எங்க போட்டு
என் தொடை மீது நடைபழகி என் மார் மீது தொட்டில் கட்டி என் மடி மீது நடைபழகி ஐயோ தெய்வமே, என் மகனை கீழே விட்டால் ஈ கடிக்குமோ எறும்பு கடிக்குமோ என்று என் மார் மீதும் தோள் மீதோ நான் சீராட்டி தாளாட்டி வளர்த்திருப்பேனே.
டேய் அப்படி எல்றா எல்றா டேய், இன்னும் காலை தான் போடணும்.
என்னாலே இந்த பாலும் மண் மேலான ஆசைப்பட்டு என் மக்களை நான் பலி கொடுத்திருக்கிறேனே.
அப்படி எல்றா யாடானா அப்படி நீட்டி படுக்காதடா, உக்காந்து படுத்துங்க.
மீண்டும் மகனே வாடால் என்றால் வரப்போகிறார்களா? ஆண்டவா, என் மக்களை நான் தின்னப்பாவி.
டேய் எல்றா எல்றனால எழ மாட்டான், போட்டாலும் தூக்கி போடுவான். டேய் நோந்து போறா, டேய் நோந்து போறாதடா.
இந்த மாநிலத்தில் வாழலாமா?
பயப்படுறாங்க.
லைன் தரேன். அவன் தான் சும்மா ரசம் நீ பாண்டி அப்படி போட்டுவோம்.
என் பிள்ளைகளை தின்ன பாவி இந்த பூலகத்தில் வாழலாமா?
நல்லா உட்காந்துக்காங்க. ஒரு ஆள் வந்து உட்காரு.
ஐயோ மகனே,
உட்காருப்பா.
என் மக்களே மாண்ட பிறகு இந்த மண்ணை ஆண்டு நான் என்னையா பயனை காண போகிறேன்?
இறங்க படுதுங்க.
என்ன பயனை நான் காண போகிறேன் மாமா? என் மக்களே மாண்டு விட்டார்களே மாமா. இந்த நாடே எதிர்பார்த்ததே பாவி துரியோதனன் சாகவில்லையே என்று அவர்கள் கனவெல்லாம் நனவாகிவிட்டது மாமா.
ஏய் ஏய்
பாண்டவருக்குரிய நாட்டை கொடுத்து விடலாம் என்று சொன்னேனே, அந்த பாவி சகுனி என்னை
ஏன் தடமுடா படுத்துக்கிறீங்க சொல்லிங்கன்னா
போ பாட்டியா,
விடவில்லையே.
நல்லா படுத்துக்கிறீங்க.
போ.
மருமகனே துரியோதனா, உனக்கே வெற்றி கிடைக்கும் கிடைக்கும் என்று சொன்னானே, அவன் வார்த்தையெல்லாம் உண்மை என்று இந்த உலகம் அறியா நான் பாவம் செய்திருக்கிறேனே.
ஏய் போ போ, சுச்சின் போ பாட்டியா. ஆ இது முட்டாதவா?
நான் கொடியிழந்தே முடியிழந்தே
போ போ.
என் கொட்டவரை நான் இழந்தேன். எம் மதி இழந்த விதி இழந்தேன். என் மக்களையும் நான் இழந்தேன்.
எதுரா ஐபோனுக்குதா?
ஐயோ தெய்வமே, நான் அமர்ந்து ஆட்சி செய்த நான் கொடி இழந்தேன், முடி
என்ன போன் அது?
எதுவுமே இல்லை ஐபோன் இல்லை.
இழந்தேன். என் மக்களை என்னாலே நான் இழந்து விட்டேனே. மாமா, நாடு வேண்டாம் மாமா, பாண்டவருக்குரிய நாட்டை கொடுத்து விடலாம் என்று சொன்னேனே, அந்த பாவி சகுனி என்னை விடவில்லையே. மருமகனே இந்த 60 பிள்ளை மாண்டால் மாலட்டோ, மீண்டும் 60 பிள்ளை பெற்றுக் கொள்ளலாம். ஆனா இந்த மண்ணு போனா மண்ணு கிடைக்குமான்னு சொன்னானே. அவன் வார்த்தை கேட்டனால் மீண்டும் நான் சண்டைக்கு ஆள் அனுப்பினேனே. நான் யாரை இழந்திருக்கிறேன்? நான் யாரை இழந்து தவிக்கிறேன்? அந்த 14ஆம் சண்டையிலே அந்த சைந்தவனும் மன்னனையோ ஐயோ தெய்வமே, அந்த 14ஆம் நாள் சண்டையில பார்த்தான் நாங்கள் பிறந்தோதோ ஆண் பிள்ளைகள் 100 பேர், கடைசியே என் தங்கை பிறந்ததை என்று சைந்தவனுக்கு கொடுத்த நாங்கள் அழகு பார்த்தோமே. 14ஆம் நாள் சண்டையிலே என் தங்கை புருஷன் சைந்தவன் மாண்டு விட்டான் மாமா என்று சொன்னவுடனே அந்த பாவி சகுனி சொன்னான், தங்கை புருஷன் மாண்டால் மாலட்டும், இந்த தரணி உனக்கேயாகட்டும், மீண்டும் சண்டைக்கு ஆள் அனுப்புடா என்று சொன்னானே. எப்பவும் பாதி பேர் துரியோதனன் சாவாகி உயிரோடைக்கிறான், நாசமா போட்டுன்னு நினைச்சுன்னு உக்காந்துக்கிறாங்க. செத்து பாண்டவருக்கு என்ன தீவினை செய்தேன் என்று நான் அழுது கொண்டிருக்கிறேன். காசு கொடுக்கறது கூட நோது செத்து போயிட்டு பின்னாடி கூட கோயிலே எடுத்து போக பாருங்களா. 14ஆம் நாள் சண்டையிலே தங்கை புருஷன் மாண்டு விட்டான் என்று 15ஆம் நாள் சண்டைக்கு நான் யாரை அனுப்பினேன், யாரை இழந்தேன்? அந்த 15ஆம் நாள் சண்டையிலே குருவான தோணர். ஐயோ தெய்வமே, 15ஆம் நாள் சண்டையிலே பார்த்தான் இரு தரப்பிற்கு குருவாக விளங்கி வந்த குருவான துரோணாச்சாரியார் மாண்டு விட்டார் மாமா என்று சொன்னவுடனே அந்த பாவி சகுனி சொன்னான், மருமகனே துரியோதனா குருவான டோரார் மாண்டால் மாலட்டும், அவன் பாண்டவர் பக்கமே சாதகமாயிருந்தவன், அவன் மாண்டு விட்டான் என்று கலங்குகிறாயா? மீண்டும் சண்டைக்கு ஆள் அனுப்பினான், உனக்கே வெற்றி கிடைக்கும் என்று சொன்னானே. அந்த பாவியோட வார்த்தை கேட்டனான். 16 நாள் சண்டைக்கு நான் ஆள் அனுப்பினேனே, நான் யாரை இழந்தேன்? அந்த 16ஆம் நாள் சண்டையிலே என் தம்பி மகன் மாண்டாரையா. ஐயோ தெய்வமே, அந்த 16ஆம் நாள் சண்டையிலே பார்த்தார். மாமா, என் உடன் பிறந்த தம்பிமார்களோ மாண்டு விட்டார்கள் மாமா. என்னுடைய 11 அக்ரோணி சேனையும் அடிந்து விட்டது மாமா. தம்பிமார்களே மாண்ட பிறகு நான் ஒருவனை நாட்டை ஆண்டு என்ன மாமா பையனை காண போகிறேன்? வேண்டாம் மாமா, தம்பிமாரே போன பிறகு எதற்கு மாமா எனக்கு நாடு? நான் ஒருவனே இருந்து என்ன மாமா செய்ய போகிறேன் என்று சொன்னேனே. அந்த பாவி ஜெகனி என்னை விட்டானா? மருமகனே துரியோதனா, தம்பிமார்கள் மாண்டால் மாலட்டும், அவங்க பாகமும் உனக்கு ஒருவனுக்கே ஆகட்டும், மீண்டும் சண்டைக்கு ஆள் அனுப்புடா என்று சொன்னானே. அவன் வார்த்தை கேட்டு நான் 17 நாள் சண்டைக்கு ஆள் அனுப்பினேனே, யாரை இழந்தே? அந்த 17ஆம் நாள் சண்டையிலே என் அண்ணன் கண்ணன் மாண்டானையோ. ஐயோ தெய்வமே, 17ஆம் நாள் சண்டையிலே பார்த்தார். அங்கு தேசாதிபதி கொடைவல்லல் தான கர்ணபிஷேகன் என் அண்ணன் மாண்டு விட்டார் மாமா. இதுவரைக்கும் எத்தனை பேர் மாண்டு இருக்கலாம். என் உடன்பிறவா என் அண்ணன் கர்ணபிஷேகன் மாண்டு விட்டாரே மாமா. எனக்கு வலதக்கரமே துண்டித்தது போல் இருக்கிறது. வேண்டாம் மாமா, பாண்டவருக்கு என்ன பாகமா இதை கொடுத்து விடலாம் என்று சொன்னேனே. அந்த பாவிஜகன் என்னை விடவில்லையே. மருமகனே துரியோதனா, அண்ணன் கண்ணன் மாண்டால் மாலட்டும், இந்த அகிலம் உனக்கு ஒருவனுக்கே ஆகட்டும், நீயே வெற்றி காண்பாய் என்ற வார்த்தை சொன்னானே. அவன் வார்த்தை கேட்ட நான் 18ஆம் நாள் சண்டைக்கு நான் சென்றேனே.
காலை நூத்துறடி.
அந்த 18ஆம் நாள் சண்டையிலே இந்த மண் மீது சாய்ந்தனையா. ஐயோ தெய்வமே, அந்த 18ஆம் நாள் தண்ணீரை பார்த்தான் பீமனோட கதைப்பட்டு என் தொடை முறிந்து இந்த மண் மீது நான் மலை போல் சாய்ந்து விட்டேனே. இந்த நாடே எனது எனது என்ற ஆணவத்தில் அழிந்து கொண்டிருந்தேனே. அனைத்தையுமே விட்டு நான் சென்று விட்டேன். அந்த பத்தினி தெய்வத்தோட சாபம் பழித்து விட்டது. அந்த பத்தினி தெய்வத்தை பாரா சமிதனிலே நான் கட்டி இழுத்து வர சொல்லும் பொழுது யாருமே என்னை எழுந்து கேள்வி கேட்கலையே. ஆனா என்னுடன் பிறந்த என் தம்பி விக்ரன் எழுந்து கேட்டான், அண்ணா, பாஞ்சாலி ஒரு நெருப்பானவன் அல்ல, அவர்களை தொட்டதே உண்டானால் தீவனை நேரம் இன்றில்லை என்றாவது ஒரு நாள் இந்த அசினாபுரமே ரத்தாரா ஓடும் என்று என் தம்பி சொன்னானே. அவன் வார்த்தையை கேட்டு நான் மண்ணை ஆண்டிருப்பேனா? எந்த தம்பி பிகிறனாலே இந்த ஜனங்கள் போத்தூரே மண்ணில் மடிந்தோ நானும் மலையாளத்தூரே. ஐயோ தெய்வமே, என் தம்பியுடைய வார்த்தையை கேளாமல் என் மாமனே நடுவிட்டு குல தெய்வம், என் மாமனே தெய்வம் தெய்வம் என்று நான் அல்லும் பகலும் மாமனை நான் நினைத்திருந்தேனே. அந்த பாவி ஜெகனி எனக்கென்ன செய்தா? அந்த சூதாடி ஜெகனியாலே நான் நகரம் போச்சுதே. நீ மாங்காதையா நானும் மலால தூரே. ஐயோ தெய்வமே, அந்த சூதாட்டக்கார சகுனியால் என் நாடு நகரம் போச்சு. பீமன் கதையா நான் மாளலாச்சினே. நான் இறந்து 36 வருட காலம் ஆகிவிட்டது. பாண்டவருக்கு செய்த தீவினையை தினம் தினம் நான் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறேனே. இப்பேற்பட்ட பாவியா இந்த பூலோகத்தில் நான் வாழ்ந்திருக்கிறேனே. அப்பேற்பட்ட பாவியா இருந்து இந்த பூலோகத்தில் இருந்திருக்கிறேனே. நான் இறக்கும் பொழுது என் மனைவியானவள் உயிருடன் இருந்தாள். நான் இறந்த உடனே அவளும் இறந்திருப்பாளா? இல்லை உயிரோடு இருந்து இந்த பூலோகத்தில் பார்க்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அந்த பாவி துரியோதன மனைவி போகிறாளே, பாண்டவருக்கு செய்த தீவினைக்காக, நான் செய்த பாவத்திற்காக என் மனைவி அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பாளா? இல்லை என்னுடனே மாண்டிருப்பாளா? நான் எங்க கண்டு தேட போறேன்? எந்த நிடதவியாலே.